இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு உண்மையான விஷயத்தை தான் சொல்ல போறேன். இந்த தம்பிக்கு கொஞ்ச நாளாவே கிட்னி ஸ்டோன் பிரச்சனை இருந்துச்சு. இதுக்கு ஏன்னா ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டான். நானும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யூடியூப்ல ஒரு அண்ணன் இது மாதிரி கிட்னி ஸ்டோன் பிரச்சனையை சரி செய்யறதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. நானும் அந்த தம்பிக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டை சொல்லி கொடுத்தேன் பாருங்க. அவனும் ரெகுலரா கொஞ்ச நாள் பண்ணான். கொஞ்ச நாள்லயே அவனுடைய கிட்னி ஸ்டோன் பிரச்சனை எல்லாமே சரியா போயிடுச்சு. இதுக்கு முதல்ல இது மாதிரி ஒரு குண்டாவில ஒரு லிட்டர் தண்ணியும் ஒரு கால் கிலோ பீன்ஸையும் எடுத்துக்கணும். எடுத்துன்னு வந்த பீன்ஸ்ல விதையை மட்டும் எடுத்துட்டு அந்த வெறும் பீன்ஸை நல்லா கத்தியால துணுக்கு துணுக்கா கட் பண்ணி எடுத்துக்கணும். இது மாதிரி கட் பண்ண பீன்ஸ் எல்லாத்தையும் குண்டாவில இருந்த தண்ணியை அடுப்புல வச்சு அந்த தண்ணியில கொட்டிட்டேன். இந்த பீன்ஸ் குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாச்சு இந்த தண்ணியில நல்லா கொதிக்கணும். அதனால அது மேல ஒரு தட்டை போட்டு மூடிட்டு நானும் கிளம்பிட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்தாக்கா தண்ணி கொதிக்கிற சவுண்டு வெளியே கேக்குது. சரின்னு சொல்லிட்டு நானும் திறந்து பார்த்தேன் பாருங்க, பீன்ஸ் நல்லா தண்ணியில வெந்து போச்சு. அதுக்கப்புறம் அதை அடுப்புல இருந்து இறக்கி அந்த தண்ணியை மட்டும் ஒரு கிண்ணத்துல வடிகட்டி எடுத்துக்கினேன். இந்த மீதி இருந்த பீன்ஸ் எல்லாத்தையுமே மிக்சியில போட்டு நல்லா ஒட்ட அரைக்க ஆரம்பிச்சேன். இதை உங்களால முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப நைஸா அரைச்சி எடுத்துக்குங்க. இப்படி நல்லா நைஸா அரைச்ச பீன்ஸ் எடுத்து அந்த வடிகட்டின தண்ணியிலேயே போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கினேன். அந்த கரைச்ச தண்ணியை ஒரு சொம்புல ஊத்தி மேல ஒரு ஆத்து கீழே ஒரு ஆத்துன்னு ஆத்தி தம்பி கிட்ட எடுத்து குடிக்க சொன்னேன். சரி ப்ரோ உனக்காக குடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை வாங்கி குடிக்க ஆரம்பிச்சான் கல்பா. இது குடிக்கும் போது கொஞ்சம் தோற்பா இருக்கும் ப்ரோ, ஆனா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தம்பியும் குடிக்க ஆரம்பிச்சாங்க வேக வேகமா. உங்களுக்கு யாருக்காவது கிட்னி ஸ்டோன் இருந்துச்சுனாக்கா இது மாதிரி பீன்ஸை தண்ணியில வேக வச்சு எடுத்துக்குங்க. அந்த வடிகட்டின தண்ணியை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லிட்டருன்னு சொல்லிட்டு மூணு டைம் குடிங்க. இது மாதிரி தொடர்ந்து ஒரு ரெண்டு வாரம் பண்ணின்னு வந்தாலே போதும், உங்களுக்கு இருக்கிற கிட்னி ஸ்டோன் பிரச்சனை எல்லாமே சரியா போயிடும். நான் சொன்ன இந்த ட்ரீட்மெண்ட் உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.